அரண்மனையில் எலி ஒன்று அட்டகாசம் செய்து வந்தது. வேலையாட்கள் எவ்வளவோ போராடியும் அந்த எலியை பிடிக்க முடியவில்லை. அரண்மனையில் இருக்கக்கூடிய அனைத்து பொருட்களையும் சேதப்படுத்தி வந்தது அந்த ஒற்றை எலி. இதை கண்ட அரசன் மிகுந்த கோபமுற்றான். இந்த எலியை பிடிப்பதற்காகவே ஒரு பெரிய படையை அந்த அரசன் உருவாக்கினான். அந்த எலிப்படை வீரர்கள் நாள்தோறும் இரவு நேரத்தில் அரண்மனையை சுற்றி வருவது, அரண்மனையில் எங்கெல்லாம் எலி சத்தம் கேட்கின்றதோ அங்கு சென்று எலியை விரட்டுவது, இப்படியாக தங்கள் வேலையை செய்து வந்தார்கள். ஒரு மாத காலமாகியும் அந்த ஒரு எலியை அந்த படை வீரர்களால் பிடிக்க முடியவில்லை. ஒரு நாள் அரசன் அமைச்சரிடம் ஒரு யோசனையை கூறினார். அந்தப்புரத்தில் இருக்கக்கூடிய இரண்டு வளர்ப்பு பூனைகளை இன்று இரவு இங்கு கொண்டு வந்து விட்டுவிடுங்கள். அவைகள் கண்டிப்பாக எலியை பிடித்து சாப்பிட்டுவிடும் என்று மன்னர் மிகுந்த நம்பிக்கையுடன் கூறினார். மன்னரின் ஆணையின்படி அந்தப்புரத்தில் வளர்க்கப்பட்டு வந்த அந்த இரண்டு கொழுகொழு பூனைகளையும் கொண்டு வந்து அரண்மனையில் விட்டார்கள். இரவு முழுவதும் எலியுடன் போராடிய அந்த பூனைகளால் இறுதி வரையில் அந்த எலியை பிடிக்க முடியவில்லை. இறுதியாக மன்னர் ஒரு முடிவிற்கு வந்தார். நாட்டு மக்களுக்கு ஒரு அறிவிப்பை வெளியிட்டார். அரண்மனையில் சுற்றித் திரியும் அந்த ஒற்றை எலியை பிடிப்பவருக்கு நூறு பொற்காசுகள் வழங்கப்படும் என்று அறிவிப்பு செய்தார். இந்த அறிவிப்பை கேட்டு ஒரு சில இளைஞர்கள் எலியை பிடிக்க முன்வந்தார்கள். இரவு முழுவதும் போராடி பார்த்தும் அவர்களாலும் இந்த எலியை பிடிக்க முடியவில்லை. இறுதியாக அவர்களும் தோல்வியை ஏற்றுக்கொண்டு பின்வாங்கிவிட்டார்கள். இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த அங்கிருந்த ஒரு படைவீரன் மன்னரிடம் வந்தான். மன்னா, எலியை பிடிக்க என்னால் முடியும் என்று கூறினான். நீ கூறியபடி எலியை பிடித்துவிட்டால் நூறு பொற்காசுகளை உனக்கே தருகிறேன் என்று மன்னர் கூறினார். நான் இப்போதே வீட்டிற்கு சென்று வர எனக்கு அனுமதி தர வேண்டும் என்று மன்னரிடம் கேட்டுக்கொண்டு அந்த படைவீரன் தன்னுடைய வீட்டிற்கு சென்றான். சற்று நேரத்தில் மீண்டும் அரண்மனைக்கு வந்த அந்த படைவீரன் தன்னுடைய வீட்டில் வளர்த்து வந்ததாக கூறி ஒரு பூனையை கொண்டு வந்து அரண்மனையில் விட்டான். மன்னரை பார்த்து அந்த படைவீரன் கூறினான், நாளை காலை முதல் உங்களுக்கு எலியிடமிருந்து விடுதலை கிடைத்துவிடும். என்னுடைய பூனை இன்று இரவு கண்டிப்பாக அந்த எலியை பிடித்துவிடும் என்று நம்பிக்கையுடன் கூறினான். இதை கேட்ட மன்னர் மனதிற்குள் சிரித்து கொண்டே கூறினார், அப்படியென்றால் நாளை காலை முதல் நீயும் உண்மையிலேயே பணக்காரன்தான் என்று கூறிவிட்டு சென்றார். அடுத்த நாள் காலையில் அந்த பூனை அந்த எலியை பிடித்து சாப்பிட்டுக் கொண்டிருந்தது. மன்னர் மற்றும் அமைச்சர்கள் அனைவரும் இந்த காட்சியை கண்கொள்ளா காட்சியாக பார்த்து கொண்டிருந்தார்கள். அப்போது படைவீரன் அங்கு வர படைவீரனை பார்த்து மன்னர் கேட்டார், எப்படி உன்னுடைய பூனையால் மட்டும் இந்த எலியை பிடிக்க முடிந்தது? எப்படி நீ அதற்கு பயிற்சி கொடுத்தாய் என்று மாறி மாறி கேள்விகள் கேட்டார்கள். என்னுடைய பூனை பசியோடு இருந்த காரணத்தால் அதற்கு உணவு தேவைப்பட்டது. அதனால்தான் எலியை பிடித்து சாப்பிட்டு கொண்டிருக்கிறது என்று அந்த படைவீரன் கூறினான். அரண்மனையில் வளர்க்கப்பட்ட பூனைகளுக்கு உணவிற்கு பஞ்சமில்லை. எலியை பிடித்துதான் தன்னுடைய பசியை போக்கிக் கொள்ள வேண்டும் என்ற அவசியமும் இல்லை. அதனால்தான் அவைகள் எலியை பிடிக்க முயற்சி செய்யவில்லை. ஒரு பொருளை நாம் அடைய வேண்டுமென்றால் அதன் தேவை நமக்கு வேண்டும். அதன் மீது வேட்கையும் வேண்டும். அப்போதுதான் கடின உழைப்பு அங்கு இருக்கும்.